அனைவருக்கும் வணக்கம். 2024ல மிகவும் ஒரு வழி தாங்கிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆகச்சிறந்த ஒரு படைப்பு தான் வாழை. நேற்று தான் பார்த்தேன், கோவையில் பார்த்தேன். திரு இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய இளமை காலம், அதாவது பள்ளி பருவம், 8ஆம் படிக்கும்போது என்று நினைக்கிறேன். அந்த பள்ளி பருவத்தில் நடந்த அந்த ஒரு சம்பவத்தின் அடிப்படையில், உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் வாழை திரைப்படம் நேற்று வெளியானது. படம் 2.5 மணி நேரம் எப்படி போனதுனே தெரியல. அவ்வளோ காட்சி அமைப்புகள், ஒளிப்பதிவுகள், கதாபாத்திரங்கள், அந்த படத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு நடிகர்களும் அந்த ஊர் மக்களும் நடித்திருக்கிறாங்க அந்த படத்தில். அவ்வளோ அருமையான காட்சி அமைப்புகள். அந்த படத்தினுடைய நாயகர்கள் 2 பேர் தான், ஒன்று சிவனேந்தன், ஒன்று சேகர். அப்படியே அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கிறார். அந்த 1995, 96 காலங்களிலே அந்த புளியங்குளம், கருங்குளம் ஒன்றியத்தில் உள்ள அந்த ஊராட்சியில் உள்ள புளியங்குளம் அந்த பகுதியில் அங்கே அந்த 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 மண்ணுடைய மண்ணுக்கேற்ற மாதிரியே அன்றைய காலச்சூழல் எவ்வாறு இருந்ததோ அதே மாதிரி படத்தை வந்து வடிவமைச்சிருக்காரு. அதில் சிவனேந்தன் அண்ட் சேகரனுடைய கேரக்டர் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அவங்க பள்ளிப்புறத்து, இப்போ நம்மெல்லாம் பள்ளிப்புறத்தில் எந்தெந்த மாதிரி நக்கல் நையாண்டிகள் வழிகள் எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கோம்ல, எல்லாமே நம்ம கண் முன்னு காட்டினாங்க. ரொம்ப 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 சிறப்பாக இருந்துச்சு. இந்த படத்தினுடைய மைய கருவே பார்த்தீங்கன்னா, அந்த புளியகுளத்தை சேர்ந்த மக்கள் பெரும்பாலும் வாழை தோட்ட தொழிலாளர்களாக, அந்த வாழையை சுமந்து வண்டி லோடு ஏற்றக்கூடிய அந்த தோட்டத்திலிருந்து அந்த வாழைக்காயை எடுத்து தலையில் சுமந்து கொண்டு வந்து லாரியில் ஏற்றுறது தான் அவங்களுடைய வேலை. அதற்கு 1 ரூபாய் அன்றைய காலகட்டங்களில் ஒரு தாறு கொண்டு சுமந்து கொண்டு லாரியில் ஏற்றுவதற்கு 1 ரூபாய் சம்பளம். இந்த 1 ரூபாயிலிருந்து 2 ரூபாயாக, கூட 1 ரூபாயாக கூலி உயர்வு கேட்டு தான் அந்த கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த அந்த வாழைக்காய் லாரியினுடைய இடைத்தரகர் வந்து ஒரு ரூபா கூட்டி கேட்குறீல்ல அப்படின்ட்டு, உனக்கு தனியாலாம் வண்டி அனுப்ப மாட்டேன், நீ லாரி வாழைக்காய் லோடு மேலேயே நீ ஏறி வா அப்படிங்கிற ஒரு மைய கரு. அதான் உண்மை நடந்த கதைகள். மிக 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 அற்புதமான அந்த ஒரு கதை. அந்த அந்த மக்களினுடைய வழிகள், அந்த மக்கள் நமக்கு என்னென்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, குழந்தை பருவத்திலிருந்தே அவனுக்கு வந்து உழைப்பையும் வறுமையையும் வலியும் நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அது இயல்பாக இருக்கிறது தான். பட் நம்ம எல்லாம் நம்மளும் அப்படி தான் வளர்ந்து வந்தோம். மிகப்பெரிய இது. அதே மாதிரி அங்கே அந்த பள்ளி மாணவனுக்கும் அந்த கல்லூரி சாரி பள்ளி ஆசிரியருக்கும் இடையேயான அந்த அன்பு நெருக்கம் இதெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். எனக்கெல்லாம் நான் என்னோட லைஃப்பில் வந்து நான் ஒன்றா படிக்கும்போது எனக்கு மகேஸ்வரி டீச்சர் தான் எனக்கு இன்றைக்கும் ஒரு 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 அன்னையாக தாயாக நான் இன்ன வரைக்கும் நான் மறக்க முடியாத என்ன ஆசிரியர் அப்படின்னா அது ஒன் ஆஃப் டீச்சர் மகேஸ்வரி மேடம் தான். சரிங்களா? ஆனா அந்த அந்த ஒரு ஒரு அன்பு, ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு, அது வந்து காதல் என்பதை தாண்டி அன்பு, அக்கா அம்மா அந்த ஒரு பார்வை அந்த சின்ன வயசுல அதுதான் வரும். நம்ம அக்கா அம்மா இருக்காங்க, நம்ம அத்தை அம்மா இருக்காங்க, நம்ம பெரியப்பா பெரியம்மா மாதிரி இருக்காங்க, நம்ம ஆச்சி மாதிரி முகம் இருக்கு, ரொம்ப அழகா இருக்காங்க, ரைட்டுங்களா? இந்த மாதிரி ஒரு அந்த சிறு வயதில் இருக்கின்ற ஒரு அன்பை வெளிப்படுத்தும் விதமாக ரொம்ப அருமையாக காட்சி அமைச்சிருந்தாங்க. அந்த ஒரு ரூபாய் கூலி உயர்வு, அந்த உயர்வு வந்து மிக பெரும் ஒரு முதலாளித்துவ சுரண்டல், அதை வந்து மிக தெளிவாக இயக்குனர் மாரி செல்வராசு வந்து காட்சிப்படுத்தியிருந்தார். அதே மாதிரி அந்த அந்த மைய கருத்தினுடைய நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, லாரி வாழை ஏற்றிட்டு மேலே வரும்போது கவிழ்ந்து விழுந்து கிட்டத்தட்ட 19 பேர் இறந்துருந்தாங்க. இதுதான் அது உண்மை சம்பவம் கூட.
அது உண்மை சம்பவம் கூட இல்லையா?
அதில் அன்றைய அந்த காட்சியில் வந்து சிவனேந்தன் வந்து இப்போ லாரியில் ஏறிட்டாப்புல, எங்கே வாழைக்காய் துமக்கிறதுக்கு வந்து ஏறிட்டாப்புல. தன்னுடைய அக்கா வந்து நீ போய் பள்ளியில் போய் இங்கே ஆசிரியை கூப்பிட்டுருக்காங்களே நடனம் ஆடுறதுக்கு, நீ நடனமாட போன்னு இடையில இறக்கி விட்ட காரணத்தினாலே அன்று சிவனேந்தன் தப்பித்தார். இன்று நமக்கு மாரி செல்வராஜ் கிடைச்சிருக்கிறார். அந்த சிவனேந்தன் கேரக்டர் தான் மாரி செல்வராஜ். மாரி செல்வராஜ், இயக்குனர் மாரி செல்வராஜனுடைய உண்மையான வாழ்க்கை வரலாறு மிகுந்த பெயின் எனக்கெல்லாம். அவர் எனக்கெல்லாம் ஒரு மணி நேரம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல, அவ்வளோ வலிகள். அந்த ஒவ்வொரு வலிகளும் எனக்கு நமக்கு கனெக்ட் ஆகும், எனக்கு கனெக்ட் ஆச்சு சின்ன வயசில். அந்த நம்ம எங்கள் ஊர்களில் வந்து பூ எடுக்குமாங்க, மல்லிகைப்பூ எடுக்கிறதுக்கு காலங்காத்தால 5, 5:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு போய் நிற பிடிக்கணும்ல அப்படிம்பாங்க. 1 நேரம், 2 நேரம், 3 நேரம் நிற பிடிப்பாங்க. நம்ம அது நிறம்னா லைனாக இருக்கும் பூவு, அதில் 1 2 2 ஒரு ஒரு அளவு பிடிக்கணும். எத்தனை நேரம் பிடிக்கிறோமோ, ஒரு நாளைக்கு 4 டப்பா எடுக்கிறோமா, 5 டப்பா எடுக்கிறோமா, ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. அதை வச்சு பள்ளிக்கு செலவுக்கு, புத்தகம் வாங்குறதுக்கு இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். இதெல்லாம் வந்து அந்த வாழைத்தாறு சுமக்கிற அந்த இதில் வந்து எனக்கு அது ஒரு பெரிய கனெக்ட் ஆச்சு. அந்த உண்மையிலேயே இந்த படத்தை வந்து எல்லாரும் குடும்பமாக கண்டுகளிக்க வேணும். அற்புதமான காட்சி அமைப்புகள். வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு வா சோத்துக்கு சிறு வயசுல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், அதை வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன் நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும் என்கிற அது உண்மை கதை. இப்போ நம்மளும் சின்ன வயசுலலாம் வீட்டில் ஒரு வா சோறு இருக்க மாதிரி ஸ்கூல் சாப்பாடை நம்பிலாம் நான்லாம் இருந்திருக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே கடுமையான கஷ்டத்தில் இருந்தாங்க. அந்த மாரி செல்வராசு இயக்குனர் மாரி செல்வராசுடைய ஒவ்வொரு கதாபாத்திரமும் எனக்கு பொருந்தி வந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். கடைசியில் அழுதுட்டு தான் வெளியே வந்தேன். நன்றி அண்ணன். இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் இந்திய இயக்குநர்களே ஒரு ஞானியாகத்தான் நான் பார்க்குறேன். மிகச்சிறந்த படைப்பாளர். அந்த படத்தில் வந்த அத்தனை அந்த புளியகுளத்தை சார்ந்த மக்களும் ஒரு கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் மகிழ்ச்சிகள், நன்றிகள். அந்த படத்தில் குறியீடுகள் இருந்தது. கல்வியை உணர்த்தக்கூடிய அம்பேத்கர் குறியீடு இருந்தது. முதலாளித்துவ சுரண்டலை எதிர்க்கக்கூடிய சுத்தியல், அருவா சுத்தியலினுடைய குறியீடுகள் வந்து அந்த படத்தினுடைய ஊடே இருந்தது. அதுதான் தேவைன்னு இல்லை, அது அன்னைக்கு இருந்தது. ஆமாம், அதை அப்படியே வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு.
அதை அப்படியே பதிவு செஞ்சிருக்கு.
அது தாண்டி இந்த படத்தில் வந்து எங்கேயுமே சாதி ரீதியான எந்த கருத்தியலையும் கோட்பாட்டையும் மாரி செல்வராசு அவர்கள் வந்து வாழையில் வந்து வைக்கவில்லை.